நம்ம saregamapa Lil Champs season three உடைய இறுதிப் போட்டியான கிராண்ட் ஃபினாலே லைவ் பல இசை ஜாம்பவான்கள் மற்றும் ஒன்றரை லட்சம் மக்கள் முன்னிலையில நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்குது. இதனுடைய ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களான ரிக்ஷிதா, கில்மிஷா, சஞ்சனா, ருத்ரேஷ், கனிஷ்கர் மற்றும் நிஷாந்த் கவின் இந்த ஆறு குழந்தைகளுமே saregamapa Lil Champs season three உடைய டைட்டில் வின்னர் ஆகணுன்றதுக்காக ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அற்புதமா பாடி ஆசிருக்காங்க. இந்த நிலையில நம்ம saregamapa Lil Champs season three உடைய டைட்டில் வின்னர் மற்றும் ரன்னர் அப்ஸா யார் வரப்போறாங்கன்ற செய்தி இப்ப வெளியாயிருக்கு. இந்த ஆறு திறமையான குழந்தைகள்ல மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க மற்றும் திறமையான குழந்தைன்னு பார்க்கும்போது மக்கள் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று கில்மிஷா அவர்கள் டைட்டில் வின்னரா வெற்றி பெறாங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான குழந்தையான ரிச்சிதா அவர்கள் மக்கள் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று இதுல ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வெற்றி பெறாங்க. அதன் பிறகு இதுல சஞ்சனா மற்றும் நிஷாந்த் கவின் அவர்கள் கிட்டத்தட்ட ஆறு மற்றும் ஐந்து சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்றிருக்க நிலைமையில இதுல இருக்க ருத்ரேஷ் மற்றும் கனிஷ்கர் சேர்ந்து பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காங்க. இதன் மூலமா இதுல ருத்ரேஷ் அவர்களுக்கு அதிக வாக்குகள் கிடைச்சிருக்கிறதுனால அவர் செகண்ட் ரன்னர் அப்பா வெற்றி பெறாரு. இந்த saregamapa Lil Champs season த்ரீல வெற்றி பெற்றிருக்க எல்லா குழந்தைகளும் வாழ்க்கையில மேன்மேலும் நிறைய பாடல்களை பாடி சினிமால பிளேபேக் Singer ஆகணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே லைவ்ல பாடின ஆறு திறமையான குழந்தைகள்ல உங்களுடைய ஃபேவரட் யாரு, உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியோ அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.